Pandian store serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்ம கோமதி. இப்போ நம்ம பாண்டியன் கிட்ட வந்து கோமதியோட தம்பி வந்து கேட்குறாங்க, என்ன மச்சான் எதுக்காக இப்படி பண்ணுங்க? கதிர் உங்கள் பையன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக அவனை நீங்கள் இப்படி தான் அடிப்பீங்களா? என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு மச்சான், ஏன் இப்படி பண்ணுறீங்கன்றாங்க. ஆமாம், அவன் பண்ணுறது தப்பு கிடையாது, அதை கேள்வி கேட்டால் தப்பான்றாங்க. நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்கள் பையன் யோசிக்கிறான், இதில் என்ன மச்சான் தப்பு இருக்குன்றாங்க. டேய் வாயை மூடுடா, எனக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றதை நீ சொல்ல தேவை கிடையாது, என்ன பண்ணணுன்றதை நான் முடிவு பண்ணிக்கிறேன்றாங்க. இன்னொரு பக்கம் கோமதி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ உடனே மயிலு வந்து, இங்கே பாருங்க தம்பி, நீங்கள் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தம்பி, நீங்கள் பெத்த அப்பாவை இப்படியெல்லாம் எதிர்த்து பேசக்கூடாது, நாங்கள்லாம் என் அப்பாவை எதிர்த்தே பேச மாட்டோம், அவர் சொன்னால் சரி, இல்லை ஏதோ ஒன்று பேசணும், அதை விட்டு எதிர்த்து பேசுறது இதெல்லாம் எந்த பழக்கம் தம்பி, என்ன பழக்கம் இதுன்றாங்க. உடனே ராஜு கோவப்பட்டு, இங்கே பாருங்க, அது அப்பா பிள்ளைக்குள்ள இருக்கிற விஷயம், அதில் நீங்கள் எதுக்காகங்க தலையிடுறீங்க? இல்லை நாங்களாம் எங்கள் வீட்டில் அப்படியெல்லாம் இருக்க மாட்டோம், அஞ்சு பேரெல்லாம் ஒரே மாதிரி இருக்காதுங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் உங்கள் அப்பா அம்மா பேச்சை கேட்பீங்கன்றதுக்காக மற்றவங்க எல்லாருமே அதை கேட்கணுன்றது கிடையாது, அவங்க அவங்க இஷ்டப்படி தான் அவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ராஜு பேசுகிறாங்க. உடனே தங்கமயில பேச கோமதி, ரெண்டு பேரும் நீங்கள் சண்டை போடாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கதிர் அங்கேருந்து கிளம்பி போனதும் தங்கமயில ரொம்ப வருத்தப்பட்டதும் உடனே அங்கே சரவணன் போகிறாங்க. சே இப்படியெல்லாம் நடந்திருக்கவே கூடாதுன்றாங்க. ஆமாம் மாமா, அந்த ராஜு பார்த்தீங்களா எப்படி பேசுகிற, வயசுல சின்ன பொண்ணு இருந்தாலும் கொஞ்சம் கூட எனக்கு மரியாதை கொடுக்காம எப்படியெல்லாம் பேசுகிறா பார்த்தீங்களான்றாங்க. இல்லை நீ பேசுனது தப்பு, அது அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையே நீ எதுக்காக பேசுகிற? மாமா நம்ம குடும்பத்துக்காக உழைக்கிறாரு மாமா, அவர்கிட்ட இப்படி பேசுறது தப்பு இல்லையான்றாங்க. தப்பு தப்பு இல்லை, அதை பற்றி பேசுறதுக்கான நேரம் இது கிடையாது, நான் என்ன சொல்ல வர்றதை நீ கேளு, நான் முதல்ல கதிரை போயிட்டு சமாதானப்படுத்துறேன் படுத்துறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ராஜி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து நம்ம கோமதி கதிருன்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட பேச ட்ரை பண்ணுறாங்க. கதிர்கிட்ட பேசாமல் சைலண்ட்டாக ரொம்பவே வருத்தப்பட்டு அங்கிருந்து போனதும் கோமதி ரொம்பவே வருத்தப்பட்டு மீனாராஜு கிட்ட, என் பையன் வீட்டில் இருக்க எல்லாருமே ஒரு மாதிரி, ஆனால் என் பையன் எந்த ஒரு சின்ன விஷயம்னா கூட அம்மான்னு சொல்லிட்டு என்கிட்ட தான் வந்து அவன் சொல்லுவான். அப்படி இருந்த பிள்ளை இப்போ அம்மான்னு கூட கூப்பிட மாட்டேன்றான். ஒவ்வொரு முறையும் அவன் வேதனைப்படும் போது வருத்தப்படும் போது என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அதனால் அவர் வந்தால் அவர்கிட்ட நான் உண்மையை சொல்லிடலான்னு இருக்கேன்றாங்க. உடனே மீனா வந்து, இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் சொல்லிட்டா உடனே எல்லாரும் மாறி மாறி வந்து என்ன சொல்லுவாங்க, என் புருஷன் என்ன கேள்வி கேட்பாரு, அதே மாதிரி தான் மாமாவும் உங்களுக்கு கேள்வி கேட்பாரு, ராஜியோட வாழ்க்கை அதை பற்றி நினச்சி பார்த்தீங்களா, இங்கே பாருங்க அத்தை, இதை பற்றி எல்லாம் எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கோமதி இதை கேட்டு அமைதி இருப்பாங்களா, இல்லை நம்ம பாண்டியன் கிட்ட கதிரை காப்பாத்துறதுக்காக விஷயத்த சொல்லுவாங்களா? அப்படி சொன்னால் பாண்டியன் என்ன நினைக்க போறாங்க, ராஜியோட வாழ்க்கை என்ன நிலைமையாக போகுதுங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.